Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு KGF எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இதில் இந்த பயப்படலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ஒரு சில கிரகங்களால் காப்பாற்றவும் பட போகிறார்கள். அதை பற்றியெல்லாமும் இந்த பகுதியில் நீங்கள் பார்க்கவே போகிறீங்க. இது ஒரு எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது, எந்த இடத்துல நம்ம ஒரு நந்தவனம் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இது ஒரு ஃபோர்காஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த 2025 துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அமைய போகுது. ஸோ இதை பார்த்து கவனமாக பயன்பெறுங்கள். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக இருக்கு. ஆனால் அது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் உங்களுக்கு சரிவர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும்.
இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ற்கான சனி பெயர்ச்சிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக அமைய போகுதுன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நிறைய கெடுதல்களை ஆல்ரெடி அவர் செய்துட்டார். அவர் வந்து உங்களுக்கு அந்த அஷ்டம சனி காலத்தில் உங்கள் படாத துன்பங்கள் கிடையாது. பண இழப்புகள் ஒரு பக்கம், அவமானங்கள் ஒரு பக்கம், எல்லாமே உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் அது எல்லாத்துக்கும் ஒரு தகுந்த மருந்தாக இந்த 9ஆம் இடத்து பாக்கிய சனி வந்து உங்களுக்கு தரப்போகிறார் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். சனிங்கிற கிரகம் வந்து எப்போதுமே கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் கிடையாது. அவர் வந்து நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் நமக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையோ வெகுமதியோ தான் நாம் சந்திப்பது. ஸோ இந்த பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வெகுமதி பெறக்கூடிய ஒரு பெயர்ச்சி காலமாக அமையுது. உங்களுடைய தண்டனை காலம்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நீங்கள் நம்பலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது பலிக்கும். அது வீடு வாங்குவதாக இருக்கலாம், நல்ல வேலையை அமைத்துக் கொள்வதாக இருக்கலாம், புதிய தொழில் தொடங்குவதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தொட்டது தொடங்கும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீங்க. எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டிற்குள்ளார கேது நுழைவார். எப்பன்னா ஏப்ரல் 2025. அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் அடுத்த கிரக நகர்வான குரு பெயர்ச்சியும் வந்து மே மாதம் நிகழும். ஸோ இது மாதிரியான மற்ற கிரகங்களுடைய இம்பேக்ட்ஸும் வருது இந்த சனிப்பெயர்ச்சி காலங்களிலேயே வரதுனால அது அதனுடைய பாதிப்புகள் இருக்கவே செய்யும். ஆனால் ஒரு பக்கம் ராகு வந்து சாதகமான இடத்தில் இருக்கிறாரு. அதனால் பெரிய துன்பங்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்துராது. இன்னும் சொல்லப்போனால் சனி தான் வந்து இருக்கிறதுலேயே வந்து போட்டு படுத்தி எடுக்கிறவர், வச்சு செய்கிறவர். அவரே வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல வந்துடுறதுனால நிச்சயம் வந்து ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது உங்களை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. அது பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், அல்லது வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரமாக இருக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருக்க போகுது. அப்படிங்கும்போது நீங்கள் வேறு எதை பற்றியும் பயப்படவே வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இவ்வளவு நாள் நீங்கள் வந்து அனுபவித்த அந்த இறுக்கமான சூழ்நிலைகள் விலகி குடும்பத்தோட ஒரு கொண்டாடக்கூடிய, நிறைய இடங்களுக்கு சென்று வரக்கூடிய, புனித யாத்திரை போய் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த காலத்தில் சனி வந்து உங்களுக்கு உருவாக்கி தருவார் அப்படிங்கிறது உறுதியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். வேறு ஏதாச்சும் பதிவுகளில் உங்களுக்கு அப்படி நடந்துடும் இப்படி நடந்துடும்னு சொல்லிட்டு ஏதாச்சும் குழப்பி விட்டாங்கன்னா நீங்கள் தயவு செய்து அதுக்கு நீங்கள் செவி சாய்ச்சிடாதீங்க. இந்த காலகட்டம்ங்கிறது ஒரு பொற்காலம்னே நான் உறுதியாக சொல்லுவேன். இதில் நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் முன்னெடுத்தீங்கன்னா இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட வேதனைக்கான ஒரு மிக சரியான ஒரு பதிலடியாக இப்போ நீங்கள் வந்து முன்னேறி காட்டலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் தெய்வ வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து சித்தருடைய ஜீவ சமாதிகளுக்கு சென்று வருதல், பௌர்ணமி விரதங்களோ அல்லது பௌர்ணமி வழிபாடு செய்வது, சங்கடஹர சதுர்த்தி போன்ற விநாயகர் வழிபாடு செய்வதெல்லாம் உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்படுத்தும், பாசிட்டிவிட்டியை வந்து அதிகப்படுத்தும். நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன்னா, வெளிநபர்களை நம்பி இந்த ஜாமீன் கையெழுத்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. அடுத்தவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறேன் பேர் வழின்னு உங்களுடைய கார்டை தேய்ச்சி நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி ஆகிடும் பேங்குக்கு. அது மாதிரியான விஷயங்களில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி உங்களுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாமே மிக சரியாக எல்லாமே வந்து அதனுடைய காலகட்டத்தில் நிறைவேறும். அந்த அளவுக்கு பாசிட்டிவான ஒரு காலகட்டத்துக்குள்ள தான் நீங்கள் என்ட்ராகிறீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ராசிகளில், வெகுமதிகள் பெறக்கூடிய ராசிகளில் நீங்களும் வரீங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் 100 நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன்.